Hello friends, welcome to Inive. நாம் இன்றைக்கி புளி சாதம் செஞ்சுருக்குறோங்க. பொடி எதுவுமே போடாத அது சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க புளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், இந்த அளவு புளி எடுத்து வச்சுருக்குறேங்க. இதை வந்து நம்ம நார் கொட்டைலாம் இதெல்லாம் தோசை வைக்கிறதெல்லாம் எடுத்துட்டு ஊற வச்சுக்கலாங்க. இதை ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சுக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கழுவு கழுவி ஊற வச்சிடலாங்க. அது ஊறின புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். புளிக்குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பற்ற வச்சு கடாயை வச்சுட்டுங்க. இப்போ நம்ம அதை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். காயிட்டுங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கடுகு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம். நான் பொடி எதுவும் அரைச்சி போடலைங்க. வரமிளகா 10 வரமிளகா கிள்ளி வச்சுருந்தேங்க, அது போட்டுக்கலாம். ஒரு 6 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். நிலக்கடலை 2 ஸ்பூன். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. கரைச்சி வச்ச புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க.
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். புளி நல்லா கொதிக்கட்டுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாங்க. முன்ன போட பறந்துட்டுங்க, இப்போ தான் போடுறேன். தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. இதில் ஒரு பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாங்க. புளிக்குழம்பு பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். சாப்பாடு பாருங்கள், உதிரி உதிரியாக செஞ்சுட்டோங்க. குக்கரில் வச்ச சாப்பாடு தான். நம்ம இப்போ புளிக்குழம்பு ஊற்றி கிளறிக்கலாங்க. புளிக்குழம்புல உப்பு எல்லாமே கரெக்டாக தான் பார்த்துட்டு தாங்க கிளறேன். கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லாம் கிளறி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், புளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.